சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர 63 நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் முனையடுவார் நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி பாடும்போது அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட முனையடுவார் நாயனார் நம்ம சோழ நாட்டுல நீடூர்ல பிறந்திருக்காரு. பெரிய சிவனடியாராவும் இருந்திருக்காரு. அதே நேரத்துல பெரிய வீரராகவும் இருந்திருக்காரு. இவர் வந்து இவருடைய பேர்ல முனையடுவார்னு இருக்கு பாத்தீங்களாங்க. அந்த முனை அப்படின்னா போர் முனை அப்படின்னு அர்த்தம். இவரு நிறைய போர் முனைக்கு போய் போரிட்டு வெற்றியை சேர்த்தவராம். அதனாலதான் இவருக்கு பேரு முனையடுவார் நாயனார்னு வந்திருக்கு. அப்போ இவர் என்ன பண்ணுவாரு தெரியுமாங்க? ரெண்டு அரசர்கள் வந்து இப்போ இருக்காங்க. அந்த ரெண்டு அரசர்களுக்குள்ள சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு அரசர் ஜெயிச்சிருவாரு போர்ல, ஒரு அரசர் வந்து தோத்து போயிடுவாரு, அப்படிதானே? அந்த தோத்த அரசர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் நேர நம்ம சோழ நாட்டு நீடூருக்கு வந்து நம்ம முனையடுவார் நாயனார்கிட்ட விண்ணப்பம் போடுவாராம். என்னது அப்படின்னா, நீங்க என் கூட வந்து எனக்கு ஒத்தாசையா இருந்து அந்த எதிரி நாட்டு மன்னனை தோற்கடிக்கணும், அவர் என்னை இப்போ தோற்கடிச்சிட்டாரு, ஆனா நான் ஜெயிக்கணும் அப்படின்னு வேண்டி நிப்பாராம். அப்படி வேண்டி நிக்கவும் என்ன காரணத்தினால சண்டை வந்தது, யார்கிட்ட நியாயம் இருக்கு அப்படின்னு நம்ம முனையடுவார் நாயனார் பார்த்திருக்காரு. எப்படி பார்த்திருக்காரு பாத்தீங்களாங்க? நியாயம் என்னைக்குமே தோக்க கூடாது அப்படின்னு நினைச்சிருக்காரு. அதனால இவர் பக்கத்துல நியாயம் இருந்தா மட்டும் உடனே என்ன பண்ணிருக்காருன்னா, நேர கிளம்பி போர் முனைக்கு அவரோட போயிருவாராம். போயிட்டு அந்த எதிரி நாட்டு மன்னன் இருக்காரு பாத்தீங்களா, அவரோட சண்டை போட்டு அவரை தோற்கடிச்சு இவருக்கு வெற்றியை வாங்கி கொடுத்துருவாராம். இவருக்கு வெற்றியை வாங்கி கொடுத்ததுனால இந்த தோத்த அரசர் மறுபடியும் ஜெயிச்சிட்டாரு இல்லையா? அந்த ஜெயிச்ச சந்தோஷத்துல என்ன பண்ணுவாருன்னா, நிறைய பொண்ணு பொருள் எல்லாம் அள்ளி அள்ளி முனையடுவார் நாயனாருக்கு கொடுப்பாராம். அதையெல்லாம் அவர் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவாரு தெரியுமாங்க? தன்னுடைய சுயநலத்துக்காக ஒரு பொன் பொருளை கூட எடுக்காம அதையெல்லாம் வச்சு சிவனடியார்களுக்கு உணவு படைச்சிருக்காரு. எந்த நேரமும் சிவனடியார்களுடைய வயிறையும் மனசையும் குளிர வச்சிருக்காரு நம்முடைய முனையடுவார் நாயனார். சிவபெருமான மனசுல நினைச்சு உருகி உருகி வணங்கி அதனால சிவனடியார்களுக்கு நிறைய தொண்டுகளை செஞ்சிருக்காரு நம்மோட நாயனார். அவர் வந்து போர் முனைக்கு சென்று போரிட்டாருன்னா அவர்கிட்ட கொஞ்சமாவது பயம் இருந்ததான்னு பாத்தீங்களாங்க? எந்த பயமும் இல்லாம முழு வீரத்தோட போய் முழு நம்பிக்கையோட போய் போரிட்டு எதிரிகளை துவம்சம் பண்ணியிருக்காரு நம்மோட முனையடுவார் நாயனார். இப்படியே செஞ்சு சிவத்தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்த நம்மோட முனையடுவார் நாயனார் இறுதியில் முத்தி அடைந்தார். இந்த முனையடுவார் நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, என்னைக்கும் நம்ம தைரியமா இருக்கணும். மனசை எந்த நேரத்திலையும் கலங்க விடவே கூடாது. ஏதாவது ஒரு தோல்வியை பார்த்துட்டா ஐயோ தோல்வி வந்துருச்சு அப்படின்னு நினைச்சு மனசுல கவலைப்படக்கூடாது. தைரியத்தை என்னைக்குமே இழக்கக்கூடாது. அப்படி மனசுல தைரியத்தோட இருந்தோம் அப்படின்னா அந்த தைரியமே நமக்கு பல வெற்றிகளை பெற்றுத்தரும் என்று கூறி இன்றைய நாயன்மாரான முனையடுவார் நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் ஒருத்தர் இல்லைங்க, ரெண்டு பேரை பத்தி பார்க்க போறோம். அதுல ஒருத்தர் அரசர், இன்னொருத்தர் கோயில்ல இருக்கக்கூடிய அடியவர். அவங்க யாருன்னா கழற்சிங்க நாயனார் மற்றும் செருத்துணை நாயனார். அவர்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.